அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் விளங்குகின்ற திருப்பதியில வீற்றிருக்கும் ஏழுமலையானின் சிறப்புகளையும் கருவறையில தினமுமே ர- ரகசியமான விஷயங்கள் நடக்குதாம். அது என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். உலகிலேயே பணக்கார கடவுளா மட்டும் இல்லாம தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதியில இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளா. திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வமாக பெருமாளின் மகிமைகளை நாம சொல்லிக்கொண்டே போகலாம். பலரும் இதை வாழ்வெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. அதனால thirupathi kovil பற்றி மட்டுமல்லாம ஏழுமலையான பற்றியும் பல வெளியில் வராத ஆச்சரியப்படுத்தக்கூடிய தகவல்கள் இருக்குதான். ஏழுமலையான்ல மகிமைகள் மட்டும் இல்லாம அவற்றின் கோவிலை பற்றிய தகவல்களும் நிச்சயமே அனைவருக்குமே ஆச்சரியத்தை தரக்கூடியதாகவே இருக்குது. மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏழுமலையான் குடியிருக்கும் கருவறையில மறைந்துள்ள பலரும் அறியாத அதிசயமான அரிதான பத்து தகவல்களை பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் பூக்கள் பார்த்தோம்னா பூக்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருந்து தான் வருதாம். திரு திருப்பதி அருகில உள்ள இந்த கிராமம் வந்து மிகவும் பாதுகாக்கப்பட்டதாக இருக்குது. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரையுமே யாரும் பார்த்தது கிடையாதுன்னு சொல்றாங்க. அந்த கிராமத்துல இருப்பவங்க தவிர வேறு யாரும் வெளியாட்களும் அங்கு செல்வதற்கு அனுமதிப்பதில்லையா. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட இன்னும் வெளிவரலன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஓரமாக இருக்கும் பெருமாள். கருவறையில நாம பார்க்கக்கூடிய ஏழுமலையான் வந்து நின்ற கோலத்துல காட்சி அளிப்பது நம் அனைவருமே பார்த்ததுதான். ஆனா இ- இவர் இருப்பது பார்த்தோம்னா கருவறையினுடைய மைய பகுதியில கிடையாதான். கருவறையின வலது புறத்துல தான் உள்ள சுவற்றின் ஓரத்துல பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தராரு. மென்மையான முடியை கொண்ட பெருமாள். பெருமாளுடைய தலைமுடியை மிகவும் மென்மையாகவும் நீண்டதாக மட்டும் இல்லாம அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடி போல இருக்குமா. ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போதுதான் காந்தர்வ இளவரசியான நீலாதேவியும் தனது முடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டு போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாளாம். அவளது அன்பை கண்டு மனம் மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாள் ஸ்ரீனிவாச பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரும் பக்தர்கள் அனைவருமே தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று கூறி வேண்டுதல் நிறைவேறினாலே விட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அலை ஓசையுடன் பெருமாளா. பெருமாளினுடைய விக்கிரகத்துக்கு அருகில நம்ம காது வைத்து கேட்டாலே ஓயாத அலை ஓசை கேட்டுக்கொண்டே இருக்குமா. இது நம்ப முடியாததாக இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு சொல்றாங்க.
பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டுதான் இருக்குமா. இது யார் எப்போது ஏற்றி வைத்ததுன்னு இதுவரையும் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லலாம். பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே தான் இருக்குது, இனியும் எரியும்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நேரில் வந்த பெருமாளாம். வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் இப்பகுதியை ஆண்ட மன்னரும் ஒருவர் கொடூரம் குற்றம் புரிந்த காரணத்துக்காகவே பன்னெண்டு பேருக்கு மரண தண்டனை விதித்தாராம். அந்த பன்னெண்டு பேரும் மன்னரின் உத்தரவின் பேர்ல தான் தூக்கில் தொங்கவிடப்பட்டனர். அவர்கள் இறந்த பின்பு அந்த குற்றவாளிகளை உடல்கள் வந்தனா வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலின் சுவற்றில தொங்கவிடப்பட்டுச்சாம். அந்த சமயத்துல பெருமாள் நேரிலே தோன்றி உள்ளாராம். அடுத்தது பார்த்தோம்னா மர்மமான சிலைகள். திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால ஈரப்பதம் இருந்து கொண்டேதான் இருக்குமா. இதை உலர வைப்பதற்காகவே புரோகிதர்கள் பல வகையிலும் முயற்சி செய்து அதை உலர வைக்கவே முடியவில்லையா. அடுத்ததாக பார்த்தோம்னா வேர்பேட்டில் திங்கும் மாலைகள். திருப்பதி கோவில்ல விதிகளின்படி தான் காலை பூஜையின் போது தான் புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகள் வந்து கர்ப்ப கிரகத்திற்கு வெளியே எடுத்து வரக்கூடாதாம். இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை வந்து ஏழுமலையானின் சிலைக்கு பின்னால் இருக்கும் நீரோடையில தான் சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேர்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும். ஏழுமலையானின் கருவறையில் இருக்கும் சிலை பார்த்தோம்னா அறிவியலே வியக்கும் வகையில இருக்குது. ஏழுமலையான் சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் மீது பூசினாலுமே அது அந்த பொருளின் மீது விரிசலாலை ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாம இது அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்ட உண்மைன்னே சொல்லலாம். ஆனா ஏழுமலையான் சிலையில இதுவரையுமே பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட கிடையாதாம். பச்சை கற்பூரத்தின் உள்ள வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருதுன்னே சொல்லலாம். வேர்வையுடன் இருக்கும் சிலை பார்த்தோம்னா ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனதுன்னு சொல்றாங்க. இது உயிர்ப்புடன் உள்ளது என்பதை நம்மால் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்போதுமே நூத்தி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கதான். திருமலை வந்து மூவாயிரம் அடி உயரத்துல தான் அமைஞ்சிருக்க. மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவுது. இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூத்தி பத்து டிகிரி வெப்பநிலையில சூடாகவே இருக்குமா. ஒவ்வொரு நாளுமே காலையில அபிஷேகம் முடிந்த பிறகுதான் ஏழுமலையானின் திருமேனியின் மீது வேர்வை துளிகள் காணப்படுமா. இவைகள் புரோகிதர்களால் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுமா. வியாழக்கிழமைகளை அபிஷேகத்திற்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்காக அணிவிக்கப்பட்டுள்ள நகைகளை அகற்றினாலே அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படுமாம். பெருமாளினுடைய திருமார்பல தான் மகாலட்சுமி எப்போதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் பாலாஜிக்கு நீ நீருஜப தரிசனம் நடைபெறுமா. அன்றைய தினம் பார்த்தோம்னா பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்பட்டும். இந்த திருமணியே நீக்கப்பட்ட பிறகுதான் திருமாலின் மார்புல லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்குமா. அபிஷேகத்தின் போதுதான் ஏழுமலையான் வந்து தனது மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகமாக இருக்குதாம். ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை மட்டும் பன்னெண்டு கிலோ எடை கொண்டதாக இருக்குது. இதை சாத்துவதற்காக மூன்று அர்ச்சகர்கள் தேவையாம். சூரிய சுக்கா கடாரி ஐந்து கிலோ எடை கொண்டது. பாத கவசம் பார்த்தோன்னா முன்னூத்தி எழுபத்தைந்து கிலோ எடை கொண்டதாக இருக்குது. கோவில இருக்கும் ஒற்றை கல்ல நீளம் உலகில் யாரிடமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதன் மதிப்பு மட்டும் ரூ நூறு கோடியாம். ஏழுமலையானின் ஆபரணங்கள் வந்து குறிப்பிடத்தக்க ஆபரணமாக ஐநூறு கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லை சொல்றாங்க. இதனால் மதிப்பீட்டு செய்ய இயலவில்லைனோ இந்த பச்சை கல் மட்டும் மரகதத்தை விசேஷ நாட்கள்ல அலங்காரம் செய்ய பயன்படுத்துறாங்க. கோவில் மூலவருக்கு தினந்தோறுமே நூத்தி இருபது வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்படுது. அலங்காரம் செய்யப்பட்டதும் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு முன்னூத்தி எண்பத்தி மூணு வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்படுமா. ஏழுமலையானுடைய தங்க பீதாம்பரம் மட்டுமே நாற்பது கிலோ எடை கொண்டதாக இருக்குது. ஏழுமலையானின் உடை மற்றும் இருபத்தி ஒரு மூல நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்டதாகவும் புடவை பட்டு பீதாம்பரமாக பயன்படுத்துறாங்க. ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்துல மட்டும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டுமா. வாரத்தில் ஒரு முறை மட்டுமே வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் வஸ்திரம் சாத்துவாங்களாம். மேல் சாத்து வஸ்திரமும் பணம் செலுத்திய பிறகுதான் வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்களுக்கு நாம காத்திருக்க வேண்டுமாம். திருமலை ஏழுமலையான் கோவில்ல ஆனந்த நிலையம் என அழைக்கப்படும் கருவறையில விமானம் தங்க பூலாம் பூசப்பட்டிருக்குது. எவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே தங்க விமானத்தை தரிசனம் செய்தாலே ஏழுமலையானின் தரிசனம் செய்தது போல பக்தர்கள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்களாம். தொண்டைமான் சக்கரவர்த்தி நிர்மாணித்த இந்த ஆனந்த நிலையத்தின் மீதுதான் அருள்பாலிக்கும் பெருமாள் விமான வெங்கடேஸ்வரராக போற்றப்படுகிறாராம். அது மட்டும் இல்லாம முன்பொரு காலத்துல ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்குமே ஒரு போட்டி வந்ததாகவும் தம்மில் யார் பெரியவர் என்று போட்டி அதில் ஆதிசேஷன் வாயுதேவனிடம் சொன்னானான். வாயுதேவனே, நான் கைலாய மலையை உன் என்னுடைய உடம்பால் சுற்றியும் இறுக்கி மூடிக்கொள்வேன். நீ உன்னுடைய பலத்தால் மலை சிகரங்களை பெயர்த்தெறிந்தால் நீ பெரியவன் என்பதை ஒப்புக்கொள்வார் என போட்டி தொடங்கியதாம். ஆதிசேஷன் தன் ஆயிரம் தலைகளாலும் உடம்பாலுமே வாளாலுமே கைலை மலையை இறுக்கி மூடியும் மலையை பெரியதபடி மறைத்து விட்டாராம். வாயுதேவன் பார்த்தோம்னா பலம் கொண்ட மட்டும் காற்றை வீசி பார்த்தும் கூட அசைக்க முடியவில்லையாம். பல நூறு ஆண்டுகளாக பின்னும் ஆதிசேஷன் லேசாக அசையவே அந்த நேரம் பார்த்துதான் வாயுதேவன் தன் பலத்தை காட்ட கையிலில் இருந்து மூன்று சிகரங்கள் பெயர்த்து கொண்டு புறப்பட்டனா. அதில் மூன்று தான் திருமலையின் விழுந்த சேஷலம் என ஏழுமலையானின் ஒன்றாக உருவானதாம். சேஷலம் மீது ஆனந்தம் இருப்பதாலேயே அந்த பிரசாதத்திற்கு ஆனந்த நிலையம் என்ற பெயரும் வந்ததுன்னு புராண கதைகள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திரங்களின்படி ஜனனகல ஜாதகத்துல செவ்வாய் சுப வலிமை பெற்றவர்களும் செவ்வாய் கிரகத்தின் நல்ல கதிர்வீச்சுகள் நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த கருங்காலி மரக்கட்டையால் செய்யப்பட்ட மாலையை மேஷம், விருச்சகம், மிதுன ராசிகளில் உள்ள சில நட்சத்திரக்காரர்களும் பிறந்தவர்களும் அணியலாமா. மாலையை அணிவதாலே ஆன்மீக பலம் அதிகரிக்குமா. செவ்வாயால் ஏற்படும் கேடு பலன்களின் பாதிப்புகளும் குறையும். இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.